நாம் வந்து தினசரி இந்த உறுதிமொழி, நிறைய உறுதிமொழி வச்சுருப்போம். இதெல்லாம் இன்றைக்கி தினசரி நிறைவேற்றணும், தினமும் 4 கிலோமீட்டர் ஓடணும், தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஒரு குறிப்பிட்ட காலையில் 6 மணிக்குலேருந்து 8 மணிக்குள்ளே, காலைல எப்போ எழுந்திரிக்கிறோம், 5 மணிக்கு எழுந்திரிச்சோன்னா சரி பரவாயில்ல, காலைல 8 மணிக்குள்ளே, காலை 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணி குடிச்சிடணும். அப்புறம் காலைல 5 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும் அல்லது 6 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும். இப்படி நாம் வந்து பல உறுதிமொழிகளை நம்ம உறுதியோடு கடைபிடிச்சிட்டு வரணும். இப்படி நிறைய உறுதிமொழிகள் இருக்கும். அவங்கவுங்களுக்கு தேவை தகுந்த மாதிரி உறுதிமொழிகள் இருக்கும். அந்த வகையில் இப்போ வந்து என்னென்னாக்கா காலையில் 5 மணிக்குள்ளே எந்திக்கணும், இது ஒரு உறுதிமொழி. அப்புறம் வந்து அன்றைய தினம் நீங்கள் காலையில் ஆனாலும் சரி, மாலையில் ஆனாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் நீங்கள் ஒரு 4 கிலோமீட்டர் ஓடிடணும், இது ஒரு உறுதிமொழி. காலையில் எழுந்த உடனே ஒரு 6-8 மணிக்குள்ளே, காலையிலேருந்து 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணி குடிச்சிடணும், இது ஒரு உறுதிமொழி. அப்புறம் உடற்பயிற்சி செஞ்சிடணும், இது ஒரு உறுதிமொழி. அதாவது ஓடுவது என்பது வேறு, தினம் 4 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறது இன்னொரு உறுதிமொழி. அப்புறம் நீங்கள் புத்தகம் எழுதுபவராக இருந்தால் நீங்கள் ஒரு புத்தகம் போட வேண்டும், புத்தகத்தை வெளியிட வேண்டும் என விரும்பி நீங்கள் அதற்காக எழுதி கொண்டு வருகிறீர்கள் என்றால், அப்போ தினமும் ஒரு 10 பக்கம் புத்தகம் எழுதணும். 10 பக்கம் நம்ம வெளியிட போகிற அந்த புத்தகத்திற்காக தினமும் ஒரு 10 பக்கம் எழுதணும் அப்படின்னு ஒரு உறுதிமொழி. இப்படி அப்புறம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்பது இன்னொரு உறுதிமொழி. இப்படி நீங்கள் பல ஒவ்வொரு நாளும் தினமும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு 10-12 உறுதிமொழிகளை எழுதி வச்சுக்கணும், அட்டவணை போட்டு வச்சுக்கணும். நம்ம இன்று இந்த உறுதிமொழியை கடைபிடித்தோமா, கடைபிடித்தோம் என்றால், நிறைவேற்றினோம் என்றால் அதில் டிக் போட்டுடணும். இந்த இன்னையோட தேதியை போட்டு அது கீழே வந்து டிக் போட்டுடணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நான் இந்த உறுதிமொழியை நிறைவேற்றினேன் என்று அதற்கு பொருள். அது நம்ம ஒரு 10-12 உறுதிமொழி டெய்லி நம்ம கடைபிடிப்போம், தவறாமல் கடைபிடிக்கணும், ஒரு நாள் விடாமல். அப்போது அந்த 10-12 உறுதிமொழிக்கு கீழேயும் தேதியை போட்டு கீழே வந்து டிக் அடிச்சிடணும். இந்த உறுதிமொழியை நான் இன்று கடைபிடித்தேன், இன்று நான் அதிகாலையில் எழுந்தேன். அப்போது அதிகாலை எழுந்திருக்கு, அதில் ஒரு உறுதிமொழி, அது கீழே டிக் போட்டுடணும். இன்றைக்கு அதாவது 5 மணிக்குள்ளே எழுந்திருக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு உறுதிமொழி எடுத்திருப்போம். அந்த உறுதிமொழியை நாம் இன்றைக்கி நிறைவேற்றினோம் என்றால் 5 மணிக்குள்ளே நம்ம எழுந்தோம் அப்படின்னா, அப்போ அந்த அதிகாலை 5 மணிக்குள்ளாக நாம் எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அட்டவணை போட்டு அதில் இன்னைய தேதி போட்டு அது கீழே வந்து டிக் பண்ணிடணும். அப்புறம் தினமும் காலை 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும், இது ஒரு உறுதிமொழி. இந்த உறுதிமொழியை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்கன்னா அந்த உறுதிமொழிக்கு கீழே ஒரு இன்னைய தேதி போட்டு ஒரு டிக் போட்டுடணும்.
இப்படி 10, 10, 12 உறுதிமொழி இருக்கும். தினமும் உடற்பயிற்சி செய்தல், தினமும் 4 கிலோமீட்டர் ஓடுதல், இந்த உறுதிமொழியெல்லாம் நிறைவேற்றிட்டே வரணும் ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் கூட விடாமல். அப்போ அந்த தேதி போட்டு, இன்றைக்கி தேதி போட்டு, இன்றைக்கி அதுக்கு கீழே டிக் போட்டுடணும். இப்படி நம்ம வரிசையாக ஒவ்வொரு நாளும் டிக் அடிச்சுட்டே வரணும். ஒவ்வொரு உறுதிமொழியும் தவறாமல் 10, 12 உறுதிமொழி தவறாமல் இடைவிடாமல் நீங்கள் அதை வந்து கடைபிடித்து நிறைவேற்றி, அந்த உறுதிமொழியை நிறைவேற்றிய பிறகு அது கீழே தினமும் டிக் அடிக்கிற அந்த வேலையும் வச்சுக்கணும். அதுலேயும் சோம்பேறித்தனம் கூடாது, நாளைக்கு அடிச்சுக்கலாம் அப்படின்லாம் கூடாது. ஏன்னா அப்போ இப்படி தான் நீங்கள் ஒரு உறுதிமொழியை கடைபிடிச்சாதான், அட்டவணை போட்டு டிக் அடிச்சுக்கிட்டு இப்படி கடைபிடித்தால்தான் உங்களால் உறுதிமொழிகளை கடைபிடிக்க முடியும். இப்போ தினமும் நீங்கள் ஒரு 10, 12 உறுதிமொழி வச்சுருக்கீங்க, தினமும் அதை நிறைவேற்றுறீங்க, தவறாமல் நிறைவேற்றுறீங்க. அப்படிங்கும்போது நிறைவேற்றிய பிறகு தான் நீங்கள் வந்து பொழுதுபோக்கு மீது கவனம் செலுத்த வேண்டும். உங்களுக்கு தினமும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு 10 உறுதிமொழிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உடற்பயிற்சி செய்யணும், காலைல 5 மணிக்குள்ளே எந்திக்கணும், காலைல 8 மணிக்குள்ளே 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும், அப்புறம் வந்து தினமும் ஒரு 4 கிலோமீட்டர் ஓடணும், தினமும் நீங்கள் வெளியிட போகிற புத்தகத்திற்காக ஒரு 10 பக்கம் எழுதணும். இப்படி ஒரு 10 உறுதிமொழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும். இப்படி ஒரு 10 உறுதிமொழி இருக்குன்னு 10 உறுதிமொழிகளையும் நீங்கள் நிறைவேற்றி முடித்த பிறகு தான் நீங்கள் என்ன பண்ணணும், பொழுதுபோக்குகிற வேலையில் ஈடுபட வேண்டும். இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறது அல்லது திரைப்படம் பார்ப்பது, இந்த மாதிரி வேலைகள்லாம், மொபைல் ஃபோன், ஃபேஸ்புக்கு, டிவி அல்லது கதை புக்கு படிக்கிறது, இதெல்லாம் பொழுதுபோக்கு. இந்த பொழுதுபோக்கை நீங்கள் உங்கள் உறுதிமொழியை நிறைவேற்றிய பிறகு தான் உங்கள் பொழுதுபோக்கில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஆரம்பத்திலே உறுதிமொழியை நிறைவேற்றாமலேயே நீங்கள் பொழுதுபோக்கில் கவனம் செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களால் உறுதிமொழியை கடைபிடிக்க முடியாது. ஏன்னா உறுதிமொழியை கடைபிடிக்க நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தினமும் நிறைவேற்ற வேண்டிய அந்த 10 உறுதிமொழியோ அல்லது 12 உறுதிமொழியோ எத்தனை வேணாலும் இருக்கலாம். அந்த நீங்கள் எடுத்துக்கொண்ட அந்த 10, 12 உறுதிமொழியை நிறைவேற்ற வேண்டுமென்றால், தினமும் நிறைவேற்ற வேண்டுமென்றால் உங்களுக்கு மன உறுதி தேவை. நீங்கள் வந்து காலங்காத்தாலே வந்து எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மன உறுதியே இருக்காது. உங்களால் உறுதிமொழிகளை நிறைவேற்றவே முடியாது. நீங்கள் எடுக்கலாம் உறுதிமொழியை, யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் உறுதிமொழியை நிறைவேற்றுறது ஒரு சிலர் தான். எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை தினமும் நிறைவேற்றுவது ஒரு சிலர் தான். அதனால் வந்து நீங்கள் உறுதிமொழியை நிறைவேற்றிட்டக்கு அப்புறம் தான் தினம் தினம் ஒரு 10 உறுதிமொழி வச்சுருப்பீங்க. நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய, தினமும் நிறைவேற்ற வேண்டிய 10 உறுதிமொழிகள், அதை எழுதி அட்டவணை போட்டு, இன்னைக்கு தேதி போட்டு, அன்னன்னைக்கு தேதியை போட்டு, அதுக்கு கீழே நீங்கள் நிறைவேற்றிய பிறகு, அந்த உறுதிமொழியை நிறைவேற்றிய பிறகு கீழே டிக் அடிச்சிடணும்.
மொத்தமாக அந்த 10 உறுதிமொழி, இன்றைக்கி 10 உறுதிமொழியும் நிறைவேற்றி ஆகிவிட்டது. அந்த 10 டிக் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்கணும், டிவி பார்க்கணும், திரைப்படம் பார்க்கணும், கதை புக்கு படிக்கணும். உங்கள் உறுதிமொழிகளை நீங்கள் நிறைவேற்றின பிறகு தான் நீங்கள் பொழுதுபோக்கிலே கவனம் செலுத்தணும். அது இல்லாமல் கடமை, உறுதிமொழி என்பது கடமை. நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை தான் நீங்கள் உறுதிமொழியாக அட்டவணைப்படுத்தி ஒரு சார்ட்டில் அட்டவணைப்படுத்தி உங்கள் சோத்தில் ஒட்டியிருக்கீங்க. தினமும் டிக்கெட் அடிச்சுட்டு வர்றீங்க. தினமும் ஓடணும், 4 கிலோமீட்டர் ஓடினோடனே அதில் டிக்கெட் அடிச்சிடணும். இன்னைக்கு தேதி போட்டு இன்று நான் டிக்கெட் அடிச்சிடணும். அன்றைக்கி தேதி போட்டு டிக்கெட் அடிச்சிட்டோம்னா அன்றைக்கி ஓடணும் அப்படின்னு அர்த்தம். ஒரு நாள் விடாமல் இந்த 10, 12 உறுதிமொழிகளையும் நீங்கள் தவறாமல் கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான், கடைபிடித்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் பொழுதுபோக்குலேயே கவனம் செலுத்தணும். எதுக்காகனா எல்லா கடமையை செய்த பின் தான் பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கடமை செய்யவே முடியாது. கடமை என்பது கஷ்டமானது, பொழுதுபோக்கு என்பது ஈஸியானது. கஷ்டமான வேலையை முதல்ல செஞ்சிடணும். கடமை இருக்குல்ல, அந்த 10, 15 உறுதிமொழியை கடைபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமானது. அந்த கஷ்டமான வேலையை முதல்ல செஞ்சுருங்க. பொழுதுபோக்குறது ரொம்ப ஈஸி. சும்மா படுத்துக்கிட்டு ஃபேஸ்புக்கை நோண்டுறது, டிவி பார்க்குறது, இதெல்லாம் ஈஸி, ரொம்ப ஈஸி. ஆனால் நீங்கள் தினமும் 4 கிலோமீட்டர் ஓடணும், அது ஒரு உறுதிமொழி. தினமும் காலைல 5 மணிக்கு எழுந்திருக்கணும், அது ஒரு உறுதிமொழி. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். தினமும் 8 மணிக்குள்ளே காலைல 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும், இது ரொம்ப கஷ்டம். தினமும் உடற்பயிற்சி செய்யணும் ஒரு அரை மணி நேரம். அது யோகாசனமாக இருக்கலாம், இல்லை ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணலாம் அரை மணி நேரம், 1 மணி நேரம், அல்ல அரை மணி நேரம். அது ரொம்ப கஷ்டம். ஆனால் மொபைல் ஃபோன் பார்க்குறது, பொழுது போக்குறது ரொம்ப ஈஸி. அதனால் ஈஸியான வேலையை கடினமாக, கடமை என்பது கடினமானது. உறுதிமொழி என்பது, நாம் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி என்பது அதை நிறைவேற்றுவது என்பது கடினமானது. அதனால் கடினமான வேலைகளான அந்த உறுதிமொழிகளை முதலில் நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகுதான் பொழுதுபோக்கு என்கிற அந்த எளிதான வேலைகளில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் பொழுதுபோக்குங்கிறதும் தேவை. பொழுதுபோக்குங்கிறதும் நமக்கு தேவை. மொபைல் ஃபோன் பார்க்குறதோ, டிவி பார்க்குறதோ, சினிமா பார்க்குறதோ, கிரிக்கெட் பார்க்குறதோ, அல்லது செய்திகள் பார்க்குறது, புக்கு படிக்கிறது, இதுவும் நமக்கு தேவை. இது ரொம்ப முக்கியம். அதனால் எப்போவும் எனக்கு கடமை மட்டும்தான் முக்கியம், எனக்கு பொழுதுபோக்கே தேவையில்ல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அது நல்லது கிடையாது. ஆக எல்லாமே நமக்கு தேவை தான். அப்படி இருக்கும்போது அதுக்கு ஒரு குறுகிய இடத்த தான் நம்ம ஒதுக்கணும். பொழுதுபோக்குக்கு நிறைய இடத்த ஒதுக்கி நிறைய நேரத்தை ஒதுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்களால் கடமையை செய்யவே முடியாது. அதனால் கடமைக்கு தான் முதல் முக்கியத்துவம். நிறைய நேரத்தை கடமைக்கு தான் ஒதுக்கணும்.
ரொம்ப நேரம் பொழுதுபோக்கு போக்குறதுக்காகவே செலவிட்டிங்கன்னா உங்கள் மூளை சோர்வடைஞ்சிரும். கடமையை செய்கிற மனநிலை வந்து நமது மூளைக்கு கிடைக்காம போயிடும். அதனால் முதல்ல வந்து நம்ம கடமையை செஞ்சிடணும். அப்போ தான் வந்து நீங்கள் பொழுதுபோக்குறது அப்புறமா. முதல்ல நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே மொபைல் ஃபோன், டிவின்னு உட்காந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை சோர்வடைஞ்சிரும். கடமை செய்கிற மனநிலை, அந்த ஊக்கம், உற்சாகம்லாம் மூளைக்கு கிடைக்காது. அதனால் எப்பவும் கடமையை வந்து எல்லா உறுதிமொழியும் நிறைவேற்றிய பின்பு வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் தினமும் நிறைவேற்ற வேண்டிய ஒரு 10-12 உறுதிமொழிகளை நிறைவேற்றிய பின்பு அதை அட்டவணை போட்டு சார்ட்டில் ஒட்டி டிக் அடிச்சிடணும். டிக் அடிச்சுட்டே வரணும். இந்த வழக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்கள் உறுதிமொழிகளை கால அட்டவணைப்படுத்தாமல், டிக் அடிக்காமல் உங்கள் உறுதிமொழிகளை நீங்கள் சரியாக கடைபிடிக்கவே முடியாது. அதாவது பெரும்பாலானவர்களால் கடைபிடிக்க முடியாது. யாராவது 1-2 பேர் அட்டவணை போடாமல், சார்ட்டில் ஒட்டாமல், டிக் அடிக்காமலே அவங்க தினசரி வாழ்க்கையை சூப்பராக பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது பொருந்தாது. அவங்கெல்லாம் 1-2 பேராக தான் இருப்பாங்க. ஆனால் நான் பெரும்பாலான மக்களுக்கான ஒரு வழியை தான் நான் சொல்கிறேன். பெரும்பாலான மக்கள் தங்களுடைய உறுதிமொழிகளை, கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றுவது, அதற்கான ஒரு வழியை தான் நான் சொல்கிறேன். அதற்கான ஒரு வழி தான் கால அட்டவணை போட்டு அந்த உறுதிமொழியை இன்று நிறைவேற்றி விட்டோம் என்றால் அதில் ஒரு டிக் அடிச்சிட வேண்டியதுதான்.